அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதல் தர செய்தி வழங்குகிற நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக நான் புமிபாலன் கிரேஸ்மன். விரிவான செய்திகளுக்கு முன்னர் தலைப்பு செய்திகள். அயர்லாந்து மகளிர் அணியுடனான முதலாவது சர்வதேச இருபதுக்கு இருபது கிரிக்கெட் போட்டியில் இலங்கை மகளிர் கிரிக்கெட் அணி ஏழு விக்கெட்டுகளால் வெற்றி. கிராம உத்தியோகத்தர்களின் கருப்பு எதிர்ப்பு வாரம் இன்று ஆரம்பம். செயலாளர்களின் பிரச்சினைகள் காணப்படும் இரண்டு பிரதிநிதிகள் இன்று தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு அழைப்பு. வாக்குகளை பெறுவதற்காக லஞ்சம் வழங்கும் செயற்பாடுகள் அதிகரிப்பு. தேர்தல் கண்காணிப்பு அமைப்புகள் வெளிக்கொணர்வு. பல பகுதிகளில் இன்று நூறு மில்லிமீட்டர் வரை மழை பெய்யும் சாத்தியம். அயர்லாந்து மகளிர் அணியுடனான முதலாவது சர்வதேச இருபதுக்கு இருபது கிரிக்கெட் போட்டியில் இலங்கை மகளிர் கிரிக்கெட் அணி ஏழு விக்கெட்டுகளால் வெற்றி பெற்றது. டப்ளினில் நேற்று நடைபெற்ற போட்டியில் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற இலங்கை மகளிர் அணி களத்தடுப்பை தெரிவு செய்தது. இதற்கமைய முதலில் துடுப்படுத்த ஆட களமிறங்கிய அயர்லாந்து மகளிர் அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவர்களில் நூற்றி நாற்பத்தைந்து ஓட்டங்களை பெற்றது.
Flighted delivery, and it's tipped up in the air. It's going to land safe between the two fielders.
அணி சார்பில் கெபி லூயிஸ் முப்பத்தொரு ஓட்டங்களை அதிகபட்சமாக பெற்றுக் கொண்டதுடன் பந்துவீச்சில்
Touch it down. Back pass.
That was a wonderful piece of fielding.
Inoshi Priyadarshini இரண்டு விக்கெட்டுகளை கைப்பற்றினார்.
You know, she's
நூற்றி நாற்பத்தி ஆறு என்ற வெற்றி இலக்கை நோக்கி களமிறங்கிய இலங்கை மகளிர் அணிக்கு விஸ்மி குணரத்ன மற்றும் ஹர்ஷிதா சமரவிக்ரம ஆகியோர் சிறப்பான ஆரம்பத்தை வழங்கினர். விஸ்மி குணரத்ன முப்பது ஓட்டங்களுடன் ஆட்டமிழக்க ஹர்ஷிதா சமரவிக்ரம எண்பத்தி ஆறு ஓட்டங்களை பெற்று ஆட்டமிழக்காது களத்திலிருந்து அணியின் வெற்றியை உறுதி செய்தார். நாற்பத்தைந்து பந்துகளை எதிர்கொண்ட அவர் பதினைந்து பவுண்டரிகள் ஒரு சிக்சர்கள் உள்ளடங்கலாக எண்பத்தி ஆறு ஓட்டங்களை பெற்றதுடன் ஆட்ட நாயகியாகவும் தெரிவு செய்யப்பட்டார்.
Lots of work to do for Stoke. And she won't catch up with it. She's
That has gone up, it's going to land safe, and it goes straight towards those Sri Lankan supporters.
இதற்கமைய இரு அணிகளுக்கும் இடையிலான இரண்டு போட்டிகள் கொண்ட சர்வதேச இருபதுக்கு இருபது கிரிக்கெட் தொடரில் இலங்கை மகளிர் அணி ஒன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் முன்னிலையில் உள்ளது. இரு அணிகளுக்கும் இடையிலான இரண்டாவது இருபதுக்கு இருபது கிரிக்கெட் போட்டி நாளை இடம்பெறவுள்ளது.
With a boundary, and what a knock it has been from her. The two batters embrace in the middle, the handshakes all around, and is a convincing win from Sri Lanka to open this series. A one nil lead in this two-match T twenty series.
இன்று முதல் எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி வரை கருப்பு வாரம் பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளதாக கிராம சேவையாளர் தொழிற்சங்க கூட்டமைப்பு தெரிவித்துள்ளது. தமது யோசனைகளை கேட்டறியாது சேவை ஜாப்பு பிரகடனப்படுத்தப்பட்டமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து வேலை நிறுத்தத்தில் ஈடுபட தீர்மானித்துள்ளதாக கிராம உத்தியோகத்தர்கள் சங்கத்தின் தலைவர் நந்தன ரணசிங்க கூறினார். கிராம உத்தியோகத்தர்களின் சேவை யாப்பிக்கு கடந்த ஆறாம் தேதி பொது சேவை ஆணைக்குழுவினால் அனுமதி வழங்கப்பட்டது.
கடந்த இரண்டாம் தொகுதி சேவையாப்பு வர்த்தமானியில் வெளியிடப்பட்டது. சேவையாப்பில் தமது யோசனைகள் உள்ளடக்கப்படவில்லை எனவும் சங்கம் தெரிவிக்கின்றது. அத்துடன் அனைத்து பிரதேச செயலக பிரிவுகளையும் பிரதிநிதித்துவப்படுத்தும் கிராம உத்தியோகத்தர்கள் இன்று காலை பொது நிர்வாக அமைச்சுக்கு முன்பாக அழைக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். அங்கீகரிக்கப்பட்ட இரண்டு அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள் தேசிய தேர்தல் ஆணைக்குழுவிற்கு இன்று அழைக்கப்பட்டுள்ளனர். அந்த கட்சிகளின் செயலாளர்களில் உள்ள பிரச்சினைகள் குறித்து ஆலோசிப்பதற்காக அவர்கள் அழைக்கப்பட்டுள்ளனர். ஐக்கிய இலங்கை பொதுச்சபை கட்சி மற்றும் இலங்கை மக்கள் கட்சிகளின் பிரதிநிதிகள் இன்று ஆணைக்குழுவிற்கு அழைக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதேவேளை அங்கீகரிக்கப்பட்ட ஆறு அரசியல் கட்சிகளின் செயலாளர்கள் தொடர்பில் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக தேசிய தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு முதலாம் இலக்க பாராளுமன்ற தேர்தல் சட்டத்தின் கீழ் எண்பத்தி நான்கு அரசியல் கட்சிகள் தேர்தல் நோக்கத்திற்காக ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு வர்த்தமானியில் அறிவித்துள்ளது. அரசியல் பிரதிநிதிகள் சிலர் வாக்குகளை பெறுவதற்காக மக்களுக்கு லஞ்சம் வழங்குவது அதிகரித்துள்ளதாக தேர்தல் கண்காணிப்பாளர்கள் தெரிவிக்கின்றனர். தேர்தல் தொடர்பில் ஜூலை முப்பத்தி ஓராம் தேதி முதல் முன்னூற்றி இருபது முறைப்பாடுகள் இதுவரை பதிவாகியுள்ளன. ஜனாதிபதி தேர்தலுடன் தொடர்புடைய எண்பத்தி நான்கு முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாகவும் அவற்றில் அதிகமான முறைப்பாடுகள் அரசு அதிகாரம் மற்றும் சொத்துக்களை முறைகேடாக பயன்படுத்தியமை தொடர்பில் பதிவாகியுள்ளதாகவும் பெப்ரல் அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோஹன கெட்டியாராச்சி தெரிவிக்கின்றார். இதனிடையே தேர்தல் சட்டங்களை மீறியமை தொடர்பில் இதுவரை நாற்பத்தி நான்கு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக ஜனநாயக மறுசீரமைப்பு மற்றும் தேர்தல் கண்காணிப்பு அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் மஞ்சுள கஜநாயக்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் போலீஸ் விசாரணை பிரிவிற்கு ஒன்பது முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளன. தேர்தல் சட்டங்களை மீறியமை தொடர்பில் நான்கு முறைப்பாடுகள் மற்றும் வன்முறை செயல்கள் தொடர்பில் ஐந்து முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. இதனிடையே தேர்தல் தொடர்பில் ஐம்பத்தி ஒரு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேசிய தேர்தல் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. இதில் இருபத்தி ஆறு முறைப்பாடுகள் மாவட்ட தேர்தல் கண்காணிப்பு நிலையங்களில் முன்வைக்கப்பட்டுள்ளன. ஏனைய இருபத்தைந்து முறைப்பாடுகளும் தேசிய தேர்தல் முறைப்பாடுகள் முகாமைத்துவ மத்திய நிலையத்திற்கு கிடைக்கப்பெற்றுள்ளன. எதிர்வரும் நாட்களில் மாலை வேளையில் இடியுடன் கூடிய மழை பெய்யலாம் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் மாலை அல்லது இரவு வேளையில் மழை அல்லது இரவு வேளையில் மழை பெய்யக்கூடும் என திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. வடக்கு, வடமத்திய, மேல் சப்ரகமுவ, மத்திய, தென் மாகாணங்களில் நூறு மில்லிமீட்டர் வரை மழை பெய்யக்கூடும் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. களுத்துறை, காலி, மாத்தறை மற்றும் ரத்தினபுரி மாவட்டங்களில் இன்று காலை வேளையில் மழை பெய்யலாம் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. ரத்தினபுரி மாவட்டத்தின் பலாங்கொடை நக்ரே தோட்டத்தில் வருடத்தின் பெரும்பாலான மாதங்களில் வீசும் பலத்த காற்றினால் தாம் அதிகளவில் பாதிக்கப்படுவதாக மக்கள் கவலை தெரிவிக்கின்றனர்.
கடல் மட்டத்திலிருந்து சுமார் ஆறாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூறு அடி உயரத்தில் உள்ள இந்த ஊர் ரத்தினபுரி மாவட்டத்தின் பலாங்கொடை நன்பெரியல் தோட்ட பகுதியில் அமைந்துள்ளது. இந்த தோட்டத்தில் நாற்பத்தி ஐந்து குடும்பங்களைச் சேர்ந்த நூறு பேர் வசித்து வருகின்றனர். குறித்த தோட்டம் உலக முடிவு மலை அடிவார பகுதியில் அமைந்துள்ளமை காரணமாக வருடாந்தம் ஐந்தாம் மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரை அதிகளவில் வீசும் காற்றினால் மக்கள் பாரிய அளவில் பாதிக்கப்படுகின்றனர். கடும் காற்றினால் லயன் குடியிருப்புகளின் கூரைகள் அள்ளுண்டு செல்வதாக தெரிவிக்கும் மக்கள் லயன் குடியிருப்பு கூரைகளின் மீது பாரிய மரக்கட்டைகள், கற்கள் மற்றும் மண் நிரப்பிய உரைகள் வைத்து வீட்டின் கூரைகளை பாதுகாக்க முயற்சிக்கின்றனர். இதனால் கூரைகள் சேதமடைந்து மழை நேரங்களில் மழை நீர் உட்புகுகின்றமை காரணமாகவும் மக்கள் பாரிய இன்னல்களை எதிர்நோக்கி வருகின்றனர்.
இந்த லயத்துக்கு வந்து தா தவறத்துக்கு வந்து தவறம் பிடுங்கி யார் மேலே அடிக்குதுன்னு யாருக்கும் சொல்ல இயலாது. இந்த தவறத்துக்கு வந்து மண் மூட்டையும் மரத்தையும் அதையும் இதையும் வெட்டி வைக்கிறாங்க. ரவைக்கு வீட்டுக்கு இருக்கிறதுக்கு கூட எங்களுக்கு பயமாக தான் இருக்குது.
தோட்டத்தில் லைம்லாம் பிடுங்கிட்டு போகுது. பாரம் போட்டு அப்பயும் தவறமெல்லாம் இருக்கையில் குசினி நாங்கள் சமைச்சு சாப்பிட்ற காமரா கூட எல்லாம் உடச்சிக்கிடுச்சிங்க. உடச்சி தான் நாங்கள் இப்போ அதில் தவறத்துக்கெல்லாம் அதை இதை வச்சு தான் நாங்கள் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்.
அதை செஞ்சு தரோம் இதை செஞ்சு தரோம்னு பொய்யை சொல்லி எங்ககிட்ட ஓட்டை வாங்கிடுவாங்க. அதுக்கு பிற்பாடு யாரையுமே கண்டுக்க முடியாது.
இந்த மாதிரி தாங்க போனக்கெல்லாம் பெரிய காற்று ஒன்று வந்து எங்கள் மகளுக்கு தேவை ஒன்று வச்சுருந்தோம். அந்த தேவை டைமில் எங்கள் சம்சாரம் வெளியே வரக்குள்ளே அந்த கூரையில் இருந்து அங்கேருந்து தகரம் ஒன்று வந்து காலில் அடிபட்டு பதினாறு தையல் போட்டு.
காசாவில் பாடசாலையொன்றின் மீது இஸ்ரேல் நடத்திய வான் தாக்குதலில் ஏராளமான உயிர்கள் காவு கொள்ளப்பட்டமைக்கு அமெரிக்க துணை ஜனாதிபதி கமலா ஹாரிஸ் கண்டனம். தம்மை ஆட்சியில் இருந்து விலக்கிய சதித்திட்டத்தின் பின்னணியில் அமெரிக்கா உள்ளதாக பங்களாதேஷ் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா குற்றச்சாட்டு. ஈரான் புதிய அரசாங்கத்தின் வெளிவிவகார அமைச்சராக அப்பாஸ் அரக்சி நியமனம். இது தொடர்பான சர்வதேச செய்தியின் விரிவான தொகுப்பு அடுத்து. தம்மை ஆட்சியிலிருந்து விலக்கிய சதித்திட்டத்தின் பின்னணியில் அமெரிக்கா உள்ளதாக பங்களாதேஷ் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். தமது கட்சித் தலைவர்களுக்கு அனுப்பியுள்ள கடிதத்தினூடாக அவர் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. வங்காள விரிகுடாவை அண்மித்த பகுதியில் அதிகாரத்தை உறுதிப்படுத்துவதற்காக சென்ட் மார்டின் தீவின் இறையாண்மையை அமெரிக்காவுக்கு வழங்கினால் தாம் தொடர்ந்தும் ஆட்சி அதிகாரத்தில் நீடிப்பதற்கான சந்தர்ப்பம் காணப்பட்டிருக்கும் என ஷேக் ஹசீனாவின் கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் இந்த யோசனையை தாம் நிராகரித்தமையினாலேயே பங்களாதேசுக்குள் குழப்பகரமான நிலைமை தோன்றியதாக அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தாம் தொடர்ந்தும் பதவியில் நீடித்திருந்தால் அதிகளவான உயிர்களை இழக்க வேண்டி ஏற்பட்டிருக்கும் என்பதாலேயே பதவியை ராஜினாமா செய்ய தீர்மானித்ததாகவும் பங்களாதேஷ் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவின் கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. வங்காள விரிகுடாவின் கிழக்கு திசையின் மூன்று சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் அமைந்துள்ள சென்ட் மார்டின் தீவானது பெரும் புவிசார் அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த தீவாகும். இந்த தீவு பங்களாதேஷின் தெற்கு மூலையில் அமைந்துள்ளது. இதேவேளை பங்களாதேஷில் உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதி சிரேஷ்ட நீதிபதிகள் பதவி விலக வேண்டும் என கோரி மாணவர்கள் நேற்று போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனையடுத்து தலைமை நீதிபதி நேற்று தனது பதவியை ராஜினாமா செய்வதாக அறிவித்ததாக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஈரான் புதிய அரசாங்கத்தின் வெளிவிவகார அமைச்சராக அப்பாஸ் அரக்சி நியமிக்கப்பட்டுள்ளார். ஜனாதிபதி மசூத் பெசஸ்கியனால் இந்த நியமனம் வழங்கப்பட்டுள்ளது. அமைச்சரவையில் மாற்றத்தை மேற்கொள்ளும் வகையில் ஈரான் ஜனாதிபதியால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அப்பாஸ் அரக்சி இதற்கு முன்னர் ஜப்பான் மற்றும் பின்லாந்துக்கான ஈரான் தூதுவராக செயற்பட்டிருந்தார். கடந்த மே மாதம் ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசியையும் வெளிவிவகார அமைச்சர் ஹுசேன் அமீரும் விமான விபத்தில் உயிரிழந்ததை அடுத்து அந்த பதவிகளுக்கு வெற்றிடம் ஏற்பட்டது. காசாவில் பாடசாலையொன்றின் மீது இஸ்ரேல் நடத்திய வான் தாக்குதலில் ஏராளமான உயிர்கள் காவு கொள்ளப்பட்டமைக்கு அமெரிக்க துணை ஜனாதிபதி கமலா ஹாரிஸ் கண்டனம் வெளியிட்டுள்ளார். இடம்பெயர்ந்த பலஸ்தீனர்கள் தங்க வைக்கப்பட்டிருந்த அந்த கட்டடத்தில் இருந்த எழுபதுக்கும் அதிகமானவர்கள் இந்த தாக்குதலில் உயிரிழந்துள்ளனர். இந்த நிலையில் பணைய கைதிகள் விடுவிப்புக்கான ஒப்பந்தத்துக்கும் போர் நிறுத்த ஒப்பந்தத்துக்கும் மீள அழைப்பு விடுப்பதாக அவர் கூறியுள்ளார். மீண்டும் ஒருமுறை ஏராளமான பொதுமக்கள் கொல்லப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். இது வெள்ளை மாளிகையால் தெரிவிக்கப்பட்ட கருத்தை எதிரொலிப்பதாக உள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. தாக்குதல் நடத்தப்பட்ட பாடசாலை ஹமாஸ் மற்றும் ஆயுத குழு ஒன்றினால் பயன்படுத்தப்பட்டு வந்த கட்டடம் என இஸ்ரேலிய ராணுவ பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இருப்பினும் இதனை ஹமாஸ் அமைப்பு நிராகரித்துள்ளது. இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாய் அமைய வாழ்த்துகிறோம். வணக்கம்.